ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆபிதா. நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, நம்ம எல்லாருக்கும் பிடிச்சது என்ன இருந்தாலும் பார்க்குறீங்க. என்னடா இவன் எனக்கு ரொம்ப பிடிச்சது இருந்தாலும் சொல்றீங்க. ஸோ நாங்கள் எடு என் நாங்கள் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கோம். என்ன தானே பார்க்குறீங்க, அதை எடுத்துடலாமா? நான் பார்த்துடலாமா?
கைஸ், எல்லா காசுலயும் பொய் காசுலாம் வந்துருக்கும், இல்லை உண்மையான காசு.
காசு வந்துருக்கு.
இங்க பாருங்க,
இங்கே காட்டுங்க. இல்லை இல்லை, நேராக வச்சு காட்டுங்க.
இங்க பாருங்க, பத்து ரூபா.
இது எதுக்கு நான் இந்த இருக்கு இல்லையா, இதை வந்து இப்படி இப்படி சொரண்டணும் அந்த காயின் வச்சு, அதில் நம்பர் இருக்கும். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து போன வாட்டி நம்ம வந்து கம்மியான விலையில தான் கிஃப்ட் பேசுவோம்.
இல்ல
அதில் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில், அடுத்த வீடியோவில் காஸ்ட்லியான வாங்கி தருவேன். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு காஸ்ட்லியான வாங்கி தர. இது ரேட்டு எவ்வளோ தெரியுமா? இரநூறுவா காசு. இந்த போட்டுக்கு பாருங்க.
எழுநூறுவா இல்ல, நூத்தி அறுபது.
அவ வந்து நான் முன்னாடி எடுத்த முன்னாடிலாம் அந்த கடைக்கு போய் வேற எடுத்தேன். எங்கள் ஆத்தாலும் அதை மாற்றி வச்சு இது எடுத்தாங்க. அதான் நூற்றி அறுபது ரூபா, இது இரநூறுவா தான். இதில் வந்து மொத்தம் நாற்பது பீஸ் இருக்கு. அவளுக்கு இருபது, எனக்கு இருபது. இப்போ ஓப்பன் பண்ணி நான் கத்திரிக்கோள் இங்கே ஓப்பன் பண்ணிடலாமா? மெதுவாக தான் ஓப்பன் பண்ணணும்.
ஆமா,
ஓப்பன் பண்ணிடலாம். அழகாக மெதுவாக ஓப்பன் பண்ணுவோம், இல்லைன்னா ஏதாச்சும் கிழிஞ்சிரும். கட் சிசரே தேவைப்படாது, கையாலே கூட இப்போ தேவைப்படுது கைஸ்.
சிசர் தேவைப்படாது, சிசர் தேவைப்படாது.
எடுத்துக்கோச்சு.
சிசர்
ஆ ஏ இரு, அக்கா எடுத்து தரேன்.
அது இன்னொரு பாக்கெட்டு. சொன்னேன், நான் சொன்ன மாதிரி இன்னொரு பாக்கெட்டு காலையில சொன்னேன்.
இரு அக்கா.
தனியாக எடுத்து வைங்க.
யார் காய் சொரண்டுறதுக்கு?
அதாவது என்ன நம்பர் வருதோ அதில் அது அவங்களுக்கு அந்த காயின் விழும்.
இந்தா இந்தா உனக்கு கிஃப்ட் பேக்.
அப்படி தானே? அடுக்கி வச்சுங்க அழகா.
நான் உனக்கு கொடுக்குற, அடிக்க வை.
ம், வைங்க வைங்க.
இப்ப சொரண்டக்கூடாது.
அப்போ எடுக்கக்கூடாது, அழகா அடுக்கி வைங்க. நீ அழகா அதில் உள்ள மாதிரி அழகா அடுக்கி வைக்கணும்.
இதெல்லாம் இருபத்தி ரெண்டு.
பாப்பா நபிலா தனியாக அங்கே அழகா அடுக்குங்க. இப்படி வைக்க சொன்னா அம்மா.
அழகு. அவ ஃபர்ஸ்ட் இது பண்ணிக்கிறாமா.
இது
அவளுக்கு எவ்வளவு இது இருக்கு இப்ப நம்மளுக்கு தான் இது. இந்தா
இது வந்து தான்
படிக்க வை. நானும் எனக்கு எனக்கு இருக்கு இல்ல.
ப்ளூலாம் இந்த பக்கம்.
காய்ச்சிங்க பாருங்க, எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கு என்னென்ன வரப்போகுதுன்னு. போன வாட்டி பார்த்தீங்கன்னா கார்டு இந்த மாதிரி தான் வந்துச்சு. ஒரே விஜய் அங்கிள் ஃபோட்டோவாக இருந்துச்சு. இதில் பார்ப்போம் நம்மளுக்கு என்ன இருக்குன்னு.
ஒரு
இது நான் ஃபஸ்ட்டு எனக்கு அடிக்கிறேன்.
இங்க அது அழகா தான் இருக்கு.
நம்ம வந்து ப்ளூ
என்ன உனக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு?
இல்லை இல்லை அதை நான் அப்படி அடுக்கிட்டு இருக்கேன் நேரம்.
ஆ,
இப்படி வேண்டாமா?
எப்படி வேணாலும் அடிக்கிங்க. அவன் என்னன்னா ஒரு
ஏவாங்க குட்டியா வரம்
குட்டி அவங்க என்ன இந்தியில பார்த்துட்டு இருக்கா?
ஃபஸ்ட்டு ரெட்டு, அதுக்கப்புறம் ப்ளூ. அந்த அதில் உள்ள மாதிரியே அடு அடுக்குனா நல்லாயிருக்கும்.
இந்தியில பேசிட்டு இருக்கேன் அக்காக்கு. இந்துல அக்காவுக்கு தெரியும். அவன் இந்தியில பார்த்து.
ஐயோ, ரெட்டு ரொம்ப நிறையா இருக்கு.
எனக்கு பச்சை தான் நிறைய இருக்கு. நான் எட்டு போய் நான் வச்சுட்டேன்.
பச்சை அல்ல அது. ஐயோ, இது அடுக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிரும்.
ரெட்டு நிறைய இருக்கு.
சரி, ஒன்னோட
அப்பெல்லாம் புது இருக்குன்னு
அது என்னோட.
இல்லை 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 இல்லை, ஒன்றும் அது இல்லை.
என்னோட அங்க தெரியாம
அந்த சைடு வையா. ஏன் இங்கே தான் வைக்கணுமா?
ரெட்டு ரொம்ப நிறைய இருக்கு.
அந்த கவருக்கு பக்கத்தில் வையண்டி. கவருக்கு பக்கத்தில் வை.
சரி,
எவன் ரெட்
கிளாஸ் ஃபர்ஸ்ட் அடிக்க வச்சுப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் நசுங்கி போயிட்டு நேற்று வாங்கினதா, அதனால
நேற்று எங்க மாமா வாங்க.
மாமா வாங்கி விட்டாங்க. மாம்ஸ் இப்போ அடுக்கு அடுக்கு டக்குன்னு.
நான் அப்புறம் ப்ளூக்கு
இப்போ காயில் எடுத்து இது பண்ணுவா.
பாக்ஸில் வந்து அந்த நம்பரை இது பண்ணா சுரண்டுனா என்ன நம்பர் வருதோ அதே இதில் என்ன நம்பர் இருக்கோ
ஆ
அவங்களுக்கு அந்த காயின்.
அப்படி கிடையாது.
அப்படி தான் நினைக்கிறேன், தெரில.
அப்படி ஆ அதான் அதான் நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை.
அதான் அப்படி தானே. அங்கே பாரு, அந்த பாக்ஸில் அதுதானே.
சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கலர்.
யார் ஃபஸ்ட்டு யார் எடுக்கிறீங்க?
நான் அப்பெல்லாம் இருக்கல.
ஐயோ,
நான் பதினாலு
அதுனா எனக்கு ரெண்டு ரூபா
நான் பதினாலு ரூபா பதினாறு ரூபா.
ரெண்டு ரூபா எனக்கு. இந்த பாருங்க,
எட்டு. அப்படி தானே? எனக்கே தெரியலடி.
அஞ்சு ரூபா தான் உனக்கு.
எப்படி
எடுத்துக்கலாம் விடுங்க. சரி, கட் பண்ணி கொடுங்க அக்காவுக்கு, பாப்பாவுக்கு.
எப்படி அஞ்சு ரூபா?
உனக்கு என்ன நம்பரு?
ப ப பதினாலு ரூபா.
ப பதினாலு.
பதினாலு
அங்கே என்ன நம்பர் இருக்கோ அதான்
அஞ்சு ரூபா நான் ரெண்டு ரூபா
வச்சுங்க. உனக்கு ரெண்டு ரூபாயா? என்ன நம்பர்? எட்டா?
எயிட்.
அப்படியே காயோட அச்சி இங்க வேணுங்க அச்சி.
ஏ, எனக்கு எனக்கு இருக்கு.
காயினோட அச்சாடி இங்கே.
இந்த இப்போ வாங்க, கிஃப்டில் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ம்.
இந்த இருக்கு
உங்களுக்கு எது நான் ஓப்பன் பண்ணி பாக்கு.
ஒரு சாக்லேட். காசு இது புதுசா இருக்கு.
ஏய் எனக்கும் பணம் ஒரு சா ஏய்
பணம் இல்லை. ஏ, எனக்கு ஒரு கார்டு இருக்குதா?
எனக்கு சாக்லேட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இங்க பாருங்க, இது பேர் என்னமோ இல்ல, லிட்டில் சிங்கம்.
எனக்கும் ஒரு சாக்லேட்.
அடுத்து இதுல நாங்க அச்சு வீடியோ எல்லாம் போடலாம் கைஸ், ரீல்ஸ் எல்லாம் போடலாம் இதுல. இங்க பாருங்க, ஹண்ட்ரட் பீஸ். அடுத்த லிட்டில் சிங்கம் ஒரு சாக்லேட் வச்சுக்கலாம்.
அடுத்த நாள் அது
இரு இரு இரு.
முப்பத்தி ஒரு ரூபா. முப்பத்தி ஒரு ரூபா.
இரு இரு, இங்க இந்த இருக்கு. வேணா ரெண்டு ரூபா மறுபடியும்.
எனக்கு
நீ என்ன அதுல பாரு.
முப்பத்தி ஒரு ரூபா.
பதிமூணு
முப்பத்தி ஒரு ரூபா.
முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒரு ரூபா இல்லை, முப்பத்தி ஒன்று நம்பர்.
முப்பத்தி ஒன்னா அப்பனா கிடையாது. இதுல முப்பத்தி ஒண்ணு இல்ல.
சொல்லாமா?
ஆமாம், கிடையாதுன்னா அதான் அங்கே என்ன நம்பர் இருக்கோ அதுக்குள்ளே தான் காயினு.
நான் எதை நோக்கினேன்?
கரெக்டாக கட் பண்ணணும். காட்டுங்க, இங்கே
வரேன். ம் தல
இங்கே காட்டுங்க, அதை காட்டுங்க, பா அட்டையை காட்டுங்க, காயின் அட்டையை
அதோட அச்சு
இல்ல நம்பர் இல்லைன்னா அவ்வளவுதான். அவங்க அவங்களதான் அவங்க இல்லை, அதுல கிடையாது.
மறுவாட்டி ஒரு நூறுரூவா. அந்த முட்டை மறுவாட்டியும்
காயின் வேற.
அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுருங்க.
ஏன்னா நான் இப்போ எதை ஓப்பன் பண்ணிருக்கேன்?
சரி சரி, ஆமாம் ஆமாம், வேண்டாம் வேண்டாம், பாக்ஸில் வைக்க வேண்டாம், அப்புறமா வச்சுக்கலாம். ஏன்னா கன்ஃபியூஷன் ஆயிரும்.
Hundred rupees.
Okay, open பண்ணலாம் தான் தனியாக வைங்க.
இது யாரு?
உங்க உங்க காட்டு
எனக்கே தெரியாதும்மா.
சாக்லேட் இருக்கு நம்மளுக்கு. ரெண்டு ஹண்ட்ரட் ருபீஸ். அதுக்குள்ள வைக்க வேண்டாம், ஏன்னா இருக்கட்டும்.
இருபத்தி ஏழு ரூபா
இருபத்தி ஏழு ரூபா இல்லை, நம்பரு இருபத்தி ஏழு.
இருக்க. இருபத்தி ஏழு.
இருங்க, அக்கா பாப்பா பாரும்மா, உனக்கு என்ன நம்பருமா?
எனக்கு தேர்ட்டி சிக்ஸு. அது இல்லை,
பாப்பாவுக்கு நம்பர் இருக்கான்னு பாரு.
என்னது அது கிடையாது.
பாப்பா நம்பர் என்னடி அவளுக்குன்னொன்னே ரொம்ப சந்தோஷப்படுற நீனு.
அதுக்கு தேர்ட்டி சிக்ஸ். இப்போ வாங்க ரெண்டு ஓப்பன் பண்ணலாம்.
அவளுதான் தர நாக்குறேன்.
என்னம்மா ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஐயோ காய், இங்க பாருங்க, அதே ஹண்ட்ரட் ருபீஸா இருக்கு.
ஏ வேற இது வேற தெரியாம இந்த இருக்கு.
பரவாயில்ல, நீங்கள் வச்சு எல்லாம் விளையாடலாம். நீ ஓப்பன் பண்ணது எங்கே? தனியாக வைங்க. நீங்கள் எடுத்ததெல்லாம் தனியாக வைங்க.
நம்ம மூணு பாக்ஸ் நம்ம மூணு பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. எனக்கு வந்தது
ஏய் நானும் மூணு பாஸ் ஓப்பன் பண்ணேன்.
எனக்கு மூணு சாக்லேட் வந்திருக்கு. மெதுவா ஓப்பன் பண்ண, இல்லைன்னா காலி ஆயிடுச்சு சீக்கிரம்.
சாக்லேட்
பத்து ரூபா வரணும் எனக்கு.
இது யாரா?
காட்டுங்க. தெரியலம்மா.
இப்போ நம்ம கிரீன் ஓப்பன் பண்ணலாம்.
இது நாங்கண்ணா.
ஸோ இல்லாத நம்பர்லாம் வருது.
எல்லா பாக்ஸுக்கும் வச்சா எல்லாத்துக்கும் காயின் வைக்கணும்ல, அதுக்காக தான்.
எனக்கு ரெண்டு ரூபா.
எப்படி
என்ன நம்பரு? ரெண்டு. ரெண்டு ரூபா கிடையாதுடா, எதுவும் கிடையாதுடா.
உனக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் அந்த காயின் எனக்கு அவ எடுத்துட்டானா, ஏன்னா அவ எனக்கு ரெண்டு இருந்துச்சு, அதுல எடுத்துட்டு உனக்கு கிடையாது.
ம், அதில் என்னென்ன நம்பர் இருக்குன்னு காட்டுங்க.
இந்த ரெண்டு ரூபா இருக்கு.
அது பன்னெண்டு.
அப்படிலாம் கிடையாதும்மா, ரெண்டாம் நம்பர் அதில் உள்ள நான் இங்கே காட்டுங்க. அதில் என்ன நம்பர் இருக்கோ அந்த பாக்ஸில் என்ன நம்பர் வருதோ அதில் காயின் இருந்தால் தான்.
எனக்கு இல்லை. சரி வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். காய்ஸ் அதே ஹண்ட்ரட் ருபீஸ் வந்துகிட்டு இருக்கு காய்ஸ். இங்க பாருங்க
காரே ஆட்டு என்ன ஒரே காடு காடா அதே வந்து மறுவாட்டு
காய்ஸ்,
என்னடி கார்டு சாக்லேட் இதை தவிர வேறு எதுவுமே வர மாட்டேங்குது.
வேற எதுவுமே வர மாட்டேங்குது. இது சாக்லேட்
டூ ஹண்ட்ரடுக்கு பாக்ஸு மட்டும்தான்.
எது வெயிட்டா இருக்கோ அதை எடுத்துக்கிறேன்.
எல்லாத்துலேயும் சாக்லேட்டு தான் இருக்கும் போல்.
எனக்கு ஆறு.
எனக்கு நயன். நான் அக்கா பார்க்குறேன்.
எனக்கு தான் இருக்கு இந்த ரெண்டு ரூபா ஆறு ரூபா.
இரு
எனக்கு இது
உனக்கு என்ன நம்பர் நஃபிலா?
ஆறு ரூபா.
ஆறுரூவா ஆறுரூவாங்காதீங்க, காட்டுங்க.
இந்த பாரு, இந்த இருக்கு,
ஆறு
இந்த இருக்கு வருங்க.
பூமரு
தனியாக வச்சுங்க. உனக்கு என்ன நம்பருமா?
எனக்கு நயன் அதுல ஏற்கனவே நான் எடுத்துட்டேன். எது இதா இதா எது
எதுமா தனியாக பிச்சதை தனியாக வைங்கம்மா.
இங்க கை வச்சு
சரி ஓகே.
எனக்கு ரெண்டாச்சு.
நீ எடுத்ததெல்லாம் இப்போ எடுத்ததெல்லாம் தனியாக வை ஆபிதா. அவனால் தனியாக வச்சுருக்கா. நீ எல்லாத்தையும் போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிற.
இப்படி
நான் இதே
எங்கேயோ வச்சுட்டு இந்த இருக்கு. அவ பக்கத்துல ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்ன கிஃப்ட் ஓப்பன் பண்ணாங்க.
உனக்கு என்ன வந்துச்சு?
இருபத்தாறு
அது இல்லை, முதல்ல ஓப்பன் பண்ணினா என்ன வந்துச்சு?
இதா
அதில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா?
நான் பார்த்துட்டேன். இவ ஓப்பன் பண்ணி பார்க்கல. இந்த இருக்கா, இந்த இருக்கு பாருங்க.
மராட்டி நூறு ரூபா. பூச்சி.
நான் பாக்ஸ் வச்சே சொல்லிட்டேன். எனக்கு பத்து ரூபா வந்திருக்கு. பத்து ரூபா.
அங்கே பாக்ஸை காட்டுங்க.
இதா அதான்
எனக்கா பாக்ஸை இங்கே காட்டுங்க, கேமரா கிட்ட காட்டுங்க.
இருபத்தொரு ரூபா இருக்கார்ல,
வரேன். என்னோட்ட இங்கேயே வச்சுட்டேன் காய்ஸ்.
இருபத்தொரு ரூபா இருக்கார்ல,
தனியாக கையில் வச்சுக்கிறது இல்லையா?
நான் இங்கே வச்சு
இருபத்தொரு
ஏன் இப்படி நிறையா இருந்தோன்னே இப்படி கன்ஃபியூஷன் ஆகுறீங்க?
தெரியல.
போச்சு, அதெல்லாம் அது ஒத்துக்க முடியாது.
இல்ல இங்கதான்.
நான் தனியாக வைக்க சொன்னேன், இங்கே நான் முன்னாடி வைக்க சொன்னேன் நான்.
இல்லை, இருபத்தொரு ரூபா இல்லை.
ஏ எங்கப்பா போயிட்டு பாக்ஸ் இங்கே போயிட்டு?
அன்பாக்சிங் பண்ண காசு, முட்டாயி
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வந்துச்சு. அதெல்லாம்
எல்லாமே எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
ஏ வந்துச்சு.
இது சீட்டிங் இது.
சீட்டிங் இல்ல, அது
அதெல்லாம் கிடையாது. அந்த பாக்ஸை எடுத்தால் மட்டும்தான் நீ காயின் எடுக்கலாம்.
அதான் எனக்கு
அந்த பாக்ஸை எடுத்துட்டு காயின் எடுத்துக்கலாம். நீ தின்ன நீ
அந்த பாக்ஸ் காணும்.
சுச்சு
நான் என்ன பண்ணுவேன்?
டெய்லி பத்து ரூபா இருக்குந்தா.
ஏ என்னது உனக்கு என்ன நம்பர் காட்டு நீ முதல்ல
என்னங்கடி இது போங்காட்டமாக இருக்குது.
இருபத்தொரு ரூபா
காட்டு.
உன்னோட பாக்ஸ் எது?
இந்தா இருக்கு.
என்ன நம்பர் போட்டிருக்க ஆபிதா?
என்ன நம்பர் போட்டிருக்க?
ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா
ஆ ரெண்டுனா நம்பர் இங்க இருக்க. சீட்டிங் அவ தான் சீட்டிங் பண்ற, நான் ஒண்ணும் பண்ணவே இல்லை.
அதில் நம்பர் என்ன நம்பர் இருக்கு?
பதினாறு இருந்தாதான் பதினாறு டென் ருபி.
வேறு எதுவுமே இல்லடி.
எல்லாருக்கும்
அதுக்கு நான்
அதே சாக்லேட்டு, அதே பணம், அவ்வளோதான்.
ஸோ எனக்கு இது பிடிக்கவே இல்லை. அதாச்சும் பரவாயில்ல, ஏதாச்சும் கம்மல் தான் வந்துச்சு. இது ஒரே ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்துச்சு.
இருந்தாலும் பணத்தை வச்சு நீங்கள் விளையாடலான்னு வச்சுங்க.
பதினொன்று ரூபா,
வேறு என்ன பண்ணுறது, அதான் பண்ணலாம்.
பதினோரு ரூபா, பதினோரு, ரெண்டு ரூபா.
இந்த இருக்கு ரெண்டு ரூபா.
இங்கே காட்டுங்க, அதை காட்டுங்க.
இதோ பதினோரு ரூபா.
ம் ம் சரி எடுத்துக்கோங்க. பிரிச்ச தனியாக வைங்க.
காய்ஸ் இந்த கண்டுபிடிச்சிட்டேன்.
இது கண்டுபிடிச்சிட்டியா?
டென் ருபீஸ் எடுத்தேன்னா அதை கண்டுபிடிச்சிட்டேன்.
அது ஓகே ஓகே.
ஸோ இதை ஓப்பன் பண்ணல, இன்னும் நான் இன்னும் ஓப்பன் பண்ணல.
ம்
எனக்கு இது பிடிக்கல. நான் என்னமா இதே வாங்க மாட்டேன், இந்த மாதிரி பாக்ஸே வாங்க மாட்டேன். பாருங்களேன், அடுத்த வாட்டி பாருங்க, நான் வேற மாதிரி பாக்ஸ் தான் வாங்குவேன்.
சும்மா வாங்க.
நாங்க சும்மா பேசிட்டு இருந்தா எங்க மாமா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆ வாங்கிட்டு கொடுத்தாங்க.
ஒரே தடவை
ஆ
என்னடி நஃபிலா தூக்கி தூக்கி எறிஞ்சிக்கிட்டு இருக்கா கோவத்தில்?
அவளுக்கு கடுப்பாயிட்டு அவளுக்கு கடுப்பாயிட்டு.
முப்பத்தெட்டே இல்லை, இருபத்தி ஒன்னே இல்லை, முப்பத்தெட்டு வேற யாரு?
யாருக்காச்சும் தான் காயின் போகும். வெறும் கார்டு.
இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து செவன் செவன் பார்த்துக்கோங்க.
ம்
அது அதே வந்துச்சுன்னா அவ்வளோதான்.
தொண்ணூத்தி மூணு ரூபா.
தொண்ணூற்றி மூணு ரூபா இல்லைடா தங்கம், தொண்ணூற்றி மூணாவது நம்பரு. ஏன்டா தூக்கி போட்டீங்க? என்ன மேக்ஸிமம் அதில் எதனா இருக்க போகுது?
என்ன தெரிவிக்க போட்டா?
பாக்ஸே தூக்கி போட்டாடி, டென்ஷன் ஆயிட்டாடி. நிறைய அட்டை அங்கே போடுறது எவ்வளோ கோவம் வருதுன்னு. கோவப்படக்கூடாது செல்லம்.
Guys, இன்னொரு
இது என்ன பணம் வருதுல்ல, அதை வச்சு விளாடுங்க. ம் மளிகை கடை அந்த மாதிரி வச்சு.
அது சாக்லேட்லாம் அவ்வளவு கிடக்குது. அங்க பாருங்க சாக்லேட் கிடக்குது.
அதெல்லாம் சாக்லேட்லாம் பயம்தான் அது.
இது
எல்லாம் பூமர், அது சாப்பிடக்கூடாது.
மூமெண்ட்ல சாக்லேட்
பாப்பா சொன்னால் பூமர்னு.
அது அது
நான் இருபது இல்லை,
இல்லை, ஒவ்வொன்றில் அது விழுந்தா விழுகட்டும். ஒவ்வொன்றில் ஒவ்வொன்று வேறு மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஓகே, பரவாயில்ல.
இது நம்ம வந்து ஓப்பனே பண்ணல கைஸ். நம்பர் ஏற்கனவே இருக்கு. ஓப்பன்
தூக்கி போடக்கூடாது, தூக்கி போடக்கூடாது.
எனக்கு
அதில் என்ன நீ நம்பரே பக்கமாக தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காடி அவ.
நான் நம்பர் இல்லை.
எல்லாத்தையும் பிரித்து.
நம்பரே பார்க்காம பண்ணிட்டு இருக்கா.
சரி, எல்லாத்துலேயும் இதே தான் வரப்போகுதுன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கா அவ.
நான் ஓப்பன் பண்ணிட்டேன்.
காயின் கிடைக்கும்லடி,
தம்ம டீ டீ
காயின் கிடைக்கும்ல, நீ எல்லாத்துலேயும் தூக்கிட்டு போடு.
நம்ம டீமா
அக்கானாலும் எடுத்துக்கிட்டா காயின். காயின் கிடைக்கும்ல, யாருக்கு என்ன காயின் வரும்னு தெரியும்ல, எவ்வளோ வரும்னு.
இருபத்தி ரெண்டு இல்லை இல்லை
என்ன எனக்கு டென் ருபீஸ் இல்லையா?
இந்த பாக்ஸோட விலை எவ்வளோவா இருக்கும் ஒன்று?
அஞ்சு ரூபா. ஆ
அது
எயிட்டீன் நைன்டீன் நைன்டீன் இல்லையா?
நாற்பது ரூபா.
இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான்.
பாரு பாரு
நாற்பது ரூபா.
இல்லைன்னா அவ்வளோதான்.
பாரு.
பாப்பா பாரு, இந்த அளவு எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு வச்சு விளாட்லாண்டி. ஆனால் எல்லாத்துலேயும் நூறுரூவா வருது, அதான் எனக்கு பெரிய இதாக இருக்குது. வேறு வேறு அமௌண்ட் வந்தாலும் கூட ஓகே, பரவாயில்ல. இந்த பார்த்திங்கன்னா இந்த கிஃப்ட்டு எனக்கும் பிடிக்கல.
அதுக்கு அதே பரவாயில்ல.
ஓகே, வேறு ஏதாவது வாங்கியிருந்துருக்கலாம்.
அந்த மாதிரி
அதுக்கு சாக்லேட்டு
நான் தான் எடுத்த ஆத்தா தான் இதை எடுத்தது.
பதினாறு
இதில் ஒர்த்தே இல்லை.
காய்ஸ், நான் இதை பார்க்காதே லவ்டா
பத்து ரூபா. பதினாறு ரூபா எனக்கு.
அங்கே பாரு, நபிலா பத்து ரூபா வின் பண்ணிட்டா.
எனக்கு கிடையாது எப்படி இருந்தாலும். ஏ ஃபைவ் காய்ஸ் எனக்கு இல்லை. ஃபைவ்
அடுத்த வாட்டி வீடியோ வேறு ஏதாவது டிஃப்ரென்ஸாக பண்ணணும்.
வேற எதுவுமே வர முடியுது.
முப்பத்தி மூணு நம்பர்.
சாக்லேட்டே ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு.
பாக்ஸு ஃபைவ் ருபீஸாக இருக்கும்.
இந்த வாங்க முட்டாய் தான் வந்துட்டு இருக்கு. உருப்படியே கிடையாது. இது
ஒரு தெரியா கிடையாது. காசு இதோ நம்பர் எனக்கு கிடையாது. ஏன்னா முப்பத்தி ஏழு நம்பர் வந்துருக்கு. முப்பத்தி
பதினாறு ரூபா.
இதெல்லாம் இல்லவே இல்லை. அப்ப எதுக்கு கொடுத்துருக்காங்க?
பதினாறு ரூபா மறுபடி பத்து ரூபா.
அப்படிதாம்மா அவங்களுக்கு லாபமா, எல்லாரும் இந்த காயின் இருக்குன்ட்டு வாங்குவாங்க.
எல்லாமே அப்படிதாம்மா, சும்மா ஒரு இது. ஆ ஒரே பணமாக இருக்குமா. ஒரு ஐம்பது ஒரு நூறு அந்த மாதிரி இருந்தால் கூட ஒன்றும் இல்லை.
ஏய், என்னது? பதினோரு.
எல்லாமே நூறுரூவா நோட்டாக இருக்குது. பாருப்பா, இல்லை இல்லாமல் இருக்காதே நம்பருக்கு. இன்னும் எத்தனை காயின் இருக்குது?
எனக்கு ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
வரும். இன்னும் பாக்ஸ் எவ்வளோ இருக்கு வச்சுருக்கீங்கல்ல.
ரெண்டு காயின் தான் இருக்கு.
ஆ பாப்பா அப்புறம் பிரிச்சுட்டா எல்லாத்தையும்.
பன்னெண்டு ரூபா, ரெண்டு ரூபா. எங்க எங்க எங்க?
நஃபிலா குட்டி ரெண்டு ரூபா வின் பண்ணிட்டா.
உங்களுக்கு தெரியும் அவங்க இதுன்னா கையெடு. இப்பதான் ஒன் நம்பரே வருது. எனக்கு நான் டக்கு டக்குன்னு உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டே ஓப்பன் பண்ணுறேன். நம்பரை சொல்றதுன்னு தேவையே இல்லை, ஏன்னா அதுதான் வருது, காலியான நம்பரே தான் வருது.
சரி, ஓப்பன் பண்ணு. இல்ல லப்பர் பேண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
இவளுக்கு தான் என் மாற்றி வந்திருக்கு.
லப்பர் பேண்ட் இல்லைம்மா, சும்மா ஏதாவது வந்திருக்கும். எல்லா இதுலையும் ஒரே இதுதான். இந்த கார்டு அமௌண்ட்டு இதெல்லாம்
இதை வச்சு நாங்கள் என்ன பண்ணது?
வச்சு விளையாட வேண்டியதான், வேற என்ன பண்ணுறது?
யோ இங்க பாரு,
முப்பது ரூபா இல்லை,
கையால் இது பண்ணுங்க.
அதே தான் சொன்னேன்.
என்ன நம்பர் பாப்பா உனக்கு? அவன் நம்பரே பார்க்காம எல்லாத்தையும் பிரித்து தள்ளிட்டு இருக்காடி.
நான் காயனை வச்சு இது பண்ணுவேன்.
முப்பத்தி அஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு நம்பரு.
எனக்கு வரல.
அதில் என்னம்மா எல்லாம் முடிஞ்சிச்சு, காயினே இல்லை.
இல்ல ஒரே ஒரு காயின் இருக்கு இன்னும்.
ம் அது என்ன நம்பரு?
ஏய், நிறைய கையில் இருக்குல்ல, நான் எடுத்துக்கிறேன்.
என்ன பிக்கிற வைக்கி?
சாக்லேட். அக்காவுக்கு ரெண்டு ரூபா போயிடுச்சுடி.
ஆ
உனக்கு எவ்வளவு, அவளுக்கு எவ்வளவு?
ரெண்டு ரூபா எடுக்க.
இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. என்கிட்ட என்ன டூ பாக்ஸ் தான் இருக்கு. அவன் டக்குன்னு முடிச்சுட்டு எல்லாத்தையும் போட்டு
ம் அவளுக்கு முட்டாய்னா போதும், பிஸ்கட்டு சாப்பாடு மட்டும் இறங்காது.
எத்தனை மிட்டாய்னா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு,
தே மிட்டாய் தான் என்றா அவ. காயின் இருக்கு, அதான் என்ன இல்லை அவ.
ஸ்பைடர்மேன் இப்பதான் கொஞ்சம் மன திட்டம்
எங்க அதே தான் வந்துச்சு. சரி ஓகே, பணம்னாலும் பரவாயில்ல, கார்டுனாலும் வேற எதுவும் டிஃப்ரென்ஸ் ஆகிக்கலாம்ல, அதுவும் இல்லை.
அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று,
உன் மிட்டாய் எண்ணிட்டு இருக்காடி அவ.
பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. பன்னெண்டு மிட்டாய் இருக்கு.
இந்த வீடியோ ரொம்ப
பதினாறு, பன்னெண்டு, பதினெட்டு.
ஆமாம் எல்லாத்தையும் தள்ளி விடுறீங்க.
கடுப்பாயிட்டு. ஸோ எனக்கு எவ்வளோ சாக்லேட் வந்துருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா ஒன்றுத்துல ரெண்டு வந்துச்சு எனக்கு.
நான் பதினெட்டு வாழ மூணு மிட்டாய் இருக்கு.
One two three four
ஃபைவ்
ஆனால் இதில் ஒரு சாக்லேட் கூட நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்.
seven
நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடக்கூடாது, chocolate சாப்பிடக்கூடாது.
eight nine ten
வா,
பார்த்தீங்களா?
eleven twelve thirteen
முட்டை என்ன எனக்கு மட்டும்
தான் தெரியுமே, சாப்பாடோட மிட்டாய் கொடுத்தா நல்லா சாப்பிடுவேன்னு.
fourteen பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு
அங்கே பாருமா, அவள் ஒரே பாக்ஸுக்குள்ளே எல்லாத்தையும் இது பண்ணுறா.
இருபத்தி ரெண்டு வந்திருக்கு சாக்லேட். நான் இதுக்கு தான் ஏறினேனே மேலே. இதெல்லாம் வா இப்போ வாங்க, இங்கே பாருங்க.
துட்டு மணி மணி காசு பணம் துட்டு மணி மணி.
துட்டு மணி மணி.
என்னது மூணு இருக்கு இந்த மாதிரி. என்ன எல்லாரும் வேற வேற கலர் போடுறாங்க அந்த மாதிரி.
அவளை பாரு, மிட்டாய் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்ருக்கா. அப்பாட்ட சொல்கிறேன், மிட்டாய் அதிகமாக திங்கிறான் நான் பிள்ளான்னு.
ஆனா அவளை திங்க விட மாட்டா மிட்டாய்.
ஆ ஒன்று நான் திங்க.
யாரெல்லாம் ஸ்கூல்ல கிறிஸ்மஸ் டான்ஸ் ஆடுறீங்கன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. நானும் நானும் ஆடிட்டு தான் இருந்தேன் இந்த ஸ்கூல்ல. கிடக்குறா. உட்கார்ல ஃபிலா.
ம் முட்டை
சாக்லேட்டா? எங்க அப்பாட்ட ஏமாத்த போறேன் கைஸ்.
இதை வச்சு கடை வச்சு விளையாடலாமா?
எங்க அப்பாட்ட ஏமாத்த போறேன். இவ்வளோ காசு அப்பா நாங்க நான் வந்து இவ்வளோ காசு சேர்த்துருக்கேன் பக்கு அப்படின்னு நான் எங்க அப்பா ஏமாத்த தெரியாது தெரியாது.
அப்பாவுக்கு தெரியும், அப்பாவுக்கு தெரியும். சரி இருக்கும் காசுனா குண்டா இருக்கும்.
அது அப்பா ஏமாந்துரும் எப்படியா இருந்தாலும். ஏன்னா அது வந்து மேலே வச்சா நூறுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்க அம்மாவே ஏமாந்துருக்காங்க. என்னால யா யாரும் ஏமாற முடியும், யாரும் ஏமாறாம இருக்க முடியாது என்கிட்டலாம். கீழே ஒரு கொசு வச்சு போயிட்டு போட்டுட்டாரு. காசு இங்க வர இருங்க.
மூணு ரெண்டு இருக்கும்.
காசு இங்க பாருங்க. காசு பணம் துட்டு மணி மணி
லட்சம் மேலே வச்சு வரலாம். இதுக்குள்ள கடை கடைக்காரங்க கொடுவாங்களே பில்.
காத்து வருது நல்லா. இங்க பாருங்க.
இது மட்டும் வேற கலர்ல இருக்கு, எனக்கு அந்த மாதிரி இருக்கு.
இப்போ கார்டு எத்தனை வந்திருக்குன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் மைக்கு நல்லா மாட்டிப்போம். அவங்க வந்துட்டு one card, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty.
ஆ thirteen. ஆஹா, காசு முடிஞ்சு போயிடும். Twenty twenty one.
Twenty தான். என்ன இப்போ நம்ம இது பண்ணுவோமா? இந்த மாதிரி எத்தனை வந்திருக்குன்னு பார்ப்போம். பாய் காய்ஸ், இப்போ எங்களுக்கு என்னென்ன இது இப்போ இங்கே பாருங்க, சாயங்காலம் ஆகிட்டு அங்கே எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நல்ல கிஃப்ட்டு பாக்ஸு வாங்கி நம்மளுக்கு நிறையா அந்த மாதிரிலாம் கிடைக்கும். எங்களுக்கு பிடிச்சது பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, பிடிச்சது என்னன்னு தெரியுமா?
வா அம்மா, ஒன்று வந்து ஒரு ஒரு பொம்மைலாம் வந்துச்சு.
காசு வந்திருக்கு,
ம்.
இது சாக்லேட் வந்திருக்கு. இங்கே பாருங்க, யாரும் சாப்பிட்றாருங்க. பேக்கிங் எப்போ பேக்கிங் பண்ணணும்னு தெரியாது. நாங்களே சாப்பிட மாட்டோம், சும்மா அப்படியே தான் இருக்கும் வீட்டில். எங்கள் அம்மா சாப்பிட விட மாட்டாங்க. இதை வேணால் இப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து விளாடலாம் மாட்டோம். ஒன்று வந்து படிப்போம், ஏன்னா எக்ஸாமுக்கு படிக்கணும். அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடிட்டு படுத்து தூங்கிட்டு எங்கள் அப்பா வந்துடுவாங்க. எங்கள் அப்பா ஒம்பது மணிக்கு வரும்.
இல்லை இல்லை, விளாடணும்.
விளாடணுமா? ஒம்பது மணிக்கு எங்கள் அப்பா வந்துடுவாங்க. அப்போ
இதில் எவ்வளோ காயின் கிடச்சிருக்கு உனக்கு? எவ்வளோ காயின் கிடச்சிருக்கு உனக்கு?
இதுலையா
எவ்வளோ காயின் கிடச்சிருக்கு?
இது இதுலையா
அந்த காயின் டி, ஒரிஜினல் காயின்.
சிக்கல் வந்து
எவ்வளோ?
காய்ஸ் பதினெண்டு ரூபா இருக்கு காய்ஸ்.
பத்து பத்து
என்ன
பதினஞ்சு
இங்கே கூட அக்கா ரூபா
பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று. என்னட்ட இருபத்தொன்று ரூபா இருக்கு. என்ன உனக்கு எவ்வளோ தான்?
பதினெட்டு ரூபா தான் இருக்கு.
நஃபிலா
நஃபிலா is a winner. அடுத்த வீடியோல பார்ப்போம். வாங்க, பாய் பாய் சொல்லு.
பாய் பாய்.
ஏன்டி திட்டுற அவளை?
உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்றீங்க, பண்ணுங்க. ம் பாய்.
ஆ பாய் பாய்.
அடுத்த வீடியோல உண்மையிலே நிறைய கிஃப்ட் பாக்ஸ் வாங்கி அதில் ஒர்த்தான பொருள் இருக்கும் பாருங்க.